ஸ்டாலின் கூட நாயனத்தை எடுத்தெடுத்து ஊதுவார். எடுக்காமலே ஊதுகிற ஒரு ஆள் நம்ம சிபிஐ முத்தரசன். வாயில் வைத்தால் நாயனத்தை எடுப்பதில்லை, ஒத்து ஊதுவது. இதற்கு ஒரு கட்சி எதற்கு? ஒரு முழக்கத்தை வைத்திருந்தார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. ஏன்னா அவர்களிடம் கடமையும் இல்லை, கண்ணியமும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை. அதனால் இது இனிமேல் காலத்திற்கு ஏற்றவாறு உதவாது என்று இப்பொழுது மொழி, மண், மானம். மானம் என்பது திமுகவுக்கு இருப்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டால் ஒழிய உலகத்தில் யாரும் நம்ப மாட்டார்கள். மண்ணை பற்றி பேசுவதற்கு திமுக காரனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவன் இந்த மண்ணுக்கு போராடியவனும் இல்லை, இந்த மண்ணை மீட்டு கொடுத்தவனும் இல்லை. ஒரு நாள் ஒரு சொல்ல மைய அரசு அதற்கு நிதி கொடுக்கட்டும், எதை எடுத்தாலும் மைய அரசு நிதி கொடுக்கட்டும், இங்கே ஒரு அரசு இருக்கிறதா இல்லையா என்று கேட்கிறேன்.
தமிழக அரசு எப்பவுமே வைக்கிற குற்றச்சாட்டு அதுதானே, தமிழக மக்களுக்கு எது தேவையானாலும் மத்திய அரசு வந்து அதுக்கான நிதி கொடுக்கல அப்படின்றது.
அது இவர்களுடைய இயலாமை. இவன் எதற்கு கொடுப்பான் என்றால், கல்லூரியில் படிக்கிற பையனுக்கு 1000 ரூபாய் கொடுப்பான், இதுதான் ஓட்டுக்கு பயன்படும் என்று அவன் நினைக்கின்றான். இது என்ன ஆட்சி? இது ஒரு கொள்ளைக்காரர்களின் ஆட்சி. அலிபாபாவும் 40 திருடர்களும் என்று ஒரு படம் வந்தது. அந்த 40 திருடர்கள் அந்த படத்து இவர்கள் தான். அமலாக்கத்துறை எங்கள் மீது பழி வாங்குகிறது, பழி வாங்குகிறது என்று திமுக சொல்கிறது. 34,000 கோடி, 1 கோடி 2 கோடி இல்லை, 34,000 கோடி. இது இந்த குறியீடுகளில் தான் ஜாதி இருக்கிறதா என்று கேட்கிறேன். நீங்கள் ஜாதி பேர் பூராவையும் தெருக்களில் தூக்கி விட்டீர்கள். ஜாதி ஒழிந்ததா? ஒழியாது. அதனுடைய வேர் எங்கே இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். கலப்பு மணம் செய்தால் 5000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று கருணாநிதி சொன்னார். ஜாதி ஒழியுமாம் கலப்பு மணம் செய்தால். ஜாதி ஏன் ஒழியவில்லை என்று சொன்னால், கலப்பு மணம் செய்து கொண்டவன்லாம் திரும்ப ஜாதிக்குள்ளே வர பார்ப்பான். திருமாவளவன் வேங்க வயலில் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குடிநீரில் மலம் கலந்த போது அங்கே உட்கார்ந்து போராடி இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் உன்னோடு எனக்கு என்ன கூட்டு என்று கேட்க வேண்டிய ஆள் கேட்டாரா? டீ பண்ணை கொடுத்து எங்களை ஏமாற்றி விட முடியுமா? எங்கே பார்ப்போம். டீ பண்ணை வாங்காமல் நீ வந்து நின்று பார்ப்போம். உங்களுக்கு கூடுதல் இடம் கேட்பதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? நான் கேட்கிறேன். நீ 5 ஆண்டுகளாக அரசியல் நடத்தவில்லையே. திமுக வாளை பிடித்து கொண்டு தெரிந்ததை தவிர நீ என்ன அரசியல் நடத்தினாய்? உன்னுடைய சொந்த கட்சியை வளர்த்தாய்.